இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான manjistha soap தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு ஆர்கானிக்ஸில் நீங்கள் இதுக்கு முன்னாடி manjistha ஆயில் பற்றி நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தாங்க நம்ம இப்போது மஞ்சிஸ்தாவில் சோப்பும் செய்ய போகிறோம். இந்த manjistha ஆயிலில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைச்சதோ அது எல்லாமே அப்படியே தன்மை மாறாமல் manjistha சோப்லேயும் கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆயில் வந்து நம்ம டேனை ரிமூவ் பண்ணும், கழுத்து கருமையை நீக்கும், இப்படி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் அதில் இருக்குது. அதே மாதிரி தான் manjistha சோப்லேயும். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஸ்டமர் ஒருத்தவங்க ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டதுனால நம்ம இதை பண்ணி கொடுத்தோம். அதன் பேரில் அவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி அவங்க எல்லாருமே இந்த manjistha சோப்பை நம்மக்கிட்ட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த manjistha சோப்பில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும், நீங்களும் இந்த manjistha சோப்பை வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட இந்த manjistha soap மட்டும் இல்லைங்க, manjistha ஆயிலும் இருக்குது. மஞ்சிஸ்தாவில் ஃபேஸ் பேக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடி ஆகிட்டோம். மேலும் உங்களுக்கு இதை பற்றி முழு தகவல்களுக்கு அந்த நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது போக உங்களுக்கு இதை பற்றின கிளாஸஸ் வேணும், நானும் இதே மாதிரியே soap செஞ்சு மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும் இல்லை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இல்லை இந்த சோப்பை வாங்கி நீங்கள் ஒயிட் லேபிளில் வாங்கி உங்கள் பிராண்டில் போடுறதுனாலும் போடலாம், இல்லை நம்ம பிராண்ட்லேயே வாங்கி நீங்கள் ரீசேல் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணலாங்க. எல்லா சர்வீசஸுமே நம்ம கொடுத்துக்கிட்டு தான் நம்ம இருக்கிறோம். இந்த manjistha soap பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்காகவும் கிடைக்கும், ஒரு சோப்பாகவும் கிடைக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி manjistha ஆயிலும் அப்படி தான், நீங்கள் பல்காக வேணாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை உங்களுடைய தேவைக்கு தேவைனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட manjistha soap மட்டும் இல்லைங்க, இது மாதிரி 30க்கும் மேற்பட்ட வகைகள் சோப்ஸ் நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம soap செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க. இது பாருங்கள், இந்த ஃபீட்பேக் தான் கஸ்டமர் எனக்கு அவங்க ஹானஸ்ட்டாக போட்ட ஃபீட்பேக்கு. இன்னும் நிறைய ஃபீட்பேக்ஸ் கஸ்டமர்ஸ் எனக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு எப்போவுமே என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் என்னுடைய கஸ்டமர்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். பாருங்கள், இது போக நம்மக்கிட்ட ரெட் ஒயினு, முல்தானி மெட்டி, இது எல்லாமே நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங் சோப்ஸுங்க. இது போக நம்ம நிறைய ஸ்டால்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டே நம்ம சோப்ஸ் எல்லாமே போய்கிட்டு இருக்குது. ஆன்லைன் ஆஃப்லைன் போத் ரெண்டுலேயுமே கிளாஸஸும் கிடைக்கும், நம்மளுடைய ப்ராடக்ட்ஸும் கிடைக்குங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சர்டிஃபைடு தான், எதுவுமே சர்டிஃபிகேஷன் இல்லாமல் நம்ம சேல் பண்ணுறதே கிடையவே கிடையாதுங்க.
நீங்கள் உங்களுக்கு கிளாஸஸ், soap மேக்கிங் கிளாஸஸ் இல்லை ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் கிளாஸஸ் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மக்கிட்ட skin care, hair care, bio friendly, அதாவது எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸு, அதே மாதிரி வந்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா பயோடிகிரேடபிள் தான் நம்மகிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே. இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.